Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா B.Ed ஃபஸ்ட்டு செமஸ்டர் தற்கால இந்தியாவும் கல்வியும் சப்ஜெக்டில் யூனிட் ஃபைவ். இந்த டென் மார்க் வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின். எது படிக்கிறீங்களோ இல்லையோ இந்த டென் மார்க்கை கம்பல்சரி படிச்சிடுங்க. விளிம்பு நிலையில் உள்ளோருக்கான கல்வி டென் மார்க்கு ஃபைவ் மார்க்கில் கேட்டாங்கன்னா அதை வந்து கம்மி பண்ணி த்ரீ பேஜ் எழுதுகிற மாதிரி நம்ம சார்ட் அவுட் பண்ணி எழுதுறதுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனால் எந்த கொஷின் படித்தாலும் சரி டென் மார்க் ரேஞ்சுக்கு படிக்கணும். ஏன்னா ஃபைவ் மார்க்கும் டென் மார்க்கில் கேட்டுருவாங்க, டென் மார்க்கு ஃபைவ் மார்க்கில் கூட கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நாம் மாற்றி படித்து வச்சுக்கணும். அதுக்கு தான் நம்ம நோட்ஸ் எடுத்து படிக்கிறோம். விளிம்பு நிலையில் உள்ளோருக்கான கல்வி. இந்தியாவில் ஆதிவாசிகள், நாடோடி இனத்தவர்கள் விளிம்பு நிலையில் உள்ளோரில் குறிப்பிடத்தக்கவர்கள் ஆவார்கள். உலகிலேயே இவ்வாறு விளிம்பு நிலைக்கு தள்ளப்படுவோர், ஓரம் கட்டுவோர் ஐந்து நாடுகளில் மிக அதிகம் என குறிப்பிடப்படுகிறது. அவை பாகிஸ்தான், இந்தியா, ஸ்ரீலங்கா, ஈராக், வங்காளதேசம். இப்போ விளிம்பு நிலையில் உள்ளோர் அப்படி மற்றவங்க கிட்ட இருந்து அவங்கள வந்து தள்ளி வைப்பாங்க. அதாவது அவங்கள தொட மாட்டாங்க, அவங்கக்கிட்ட பேசுறதுக்கு கூட மாட்டாங்க. அது மாதிரி ஓரம் கட்டுவாங்க, ஒதுக்கியே வச்சிருப்பாங்க. விளிம்பு நிலையில் உள்ளோர் அவங்களுக்கு எந்த மாதிரிலாம் அரசாங்கம் வந்து கல்வி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது டென் மார்க்ல கொடுத்துருப்பாங்க. அதுக்கு முன்னாடி விளிம்பு நிலை சமூக குழு என்பதன் பொருள், ஒரு சமூகத்தில் ஒன்றல்லது அதற்கு மேற்பட்ட குழுக்களை அவ்வளவாக முக்கியமானவர்கள் அல்ல, அதிகாரம் இல்லாதவர்கள், பயனற்றவர்கள் என்கின்ற உணர்வை ஏற்படுத்தி ஒதுக்கி விடுதல் விளிம்பு நிலையில் தள்ளப்படல் என்றழைக்கப்படுகிறது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பழங்குடி மக்கள்னா பார்த்தீங்கன்னா அவங்க எங்கே இருப்பாங்க? காட்டில் இருப்பாங்க. அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் வேறு மாதிரி இருக்கும், அவங்க லாங்குவேஜ் கூட வேறு மாதிரி இருக்கும், அவங்க வந்து பேசக்கூடிய ஸ்லாங் கூட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களாம் முக்கியமானவங்க இல்லை, அதிகாரம் இல்லாதவங்க, பயனற்றவங்க, எதுக்குமே யூஸ் ஆக மாட்டாங்கன்னு சொல்லி அவங்கள வந்து ஒதுக்கி வச்சிருவாங்க. இதுதான் விளிம்பு நிலையில் உள்ளோருக்கான சமூக குழு. விளிம்பு நிலை சமூக குழுக்களின் இயல்புகள். இவங்க எப்படியெல்லாம் இருப்பாங்க, அவங்களோட கேரக்டரோ இல்லை அவங்க எந்த மாதிரி பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாங்கன்னா, இவை சமூகத்தின் பெரும்பான்மையான பிரிவினரால் வேற்றுமைப்படுத்துதலுக்கும் மற்றவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்திட வேண்டும் என்ற எதிர்பார்ப்புக்கும் உள்ளாகுகின்றன. அதாவது விளிம்பு நிலையில் உள்ளோர்கள்லாம் எப்படி நினைக்கிறாங்கன்னா, மற்றவங்க அவங்க வந்து நமக்கு கீழே, நமக்கு வந்து கீழ்ப்படிஞ்சு தான் நடக்கணும், அவங்க நாம் என்ன சொல்கிறோமோ அவங்க அதை கேட்டு நடக்கணும் அப்படின்னு தான் மற்றவங்க வந்து நினைக்கிறாங்க.
ஆதிக்க பிரிவினரது நடை உடை பாவனங்கள் மற்றும் பழக்க வழக்கங்களில் இருந்து மாறுபட்டு காணப்படுவதால் அவை சமூக அங்கீகாரம் பெறுவதில்லை. விளிம்பு நிலையில் உள்ளோர்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கும். பழங்குடியினர் மக்கள்னா பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு மாதிரி ஆடை அணிவிச்சிருப்பாங்க. இப்போ மற்ற மங்கள் மக்களுடைய ஆடைக்கும் அவங்களோட ஆடைக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய பேசக்கூடிய லாங்குவேஜ், ஸ்லாங்கு இதுவும் மற்றவங்கக்கிட்ட இருந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவங்களோட பழக்க வழக்கங்கள், சடங்குகள்லாம் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா மற்றவங்க வந்து அவங்கள வந்து ஒதுக்கி வச்சிடுறாங்க. சமூகத்தில் வந்து அவங்க அங்கீகாரம் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இத்தகைய குழுவினர்கள் சேர்ந்து வாழும் பகுதிகள் ஊருக்கு ஒதுக்குப்புறமாகவோ எவ்வித அடிப்படை வசதிகளும் இன்றி சுகாதார சீர்கேட்டுடன் விளங்குகின்றன. அதாவது ஊர்ல இருந்து ஒதுக்குப்புறமா அவங்கள ஒதுக்கிறாங்க. ஆல்ரெடி அவங்க வந்து ஒதுக்குறதுனால தான் அவங்க ஒதுக்குப்புறமா இருக்கிறாங்க. அடிப்படை வசதினா என்ன? உணவு, உடை, வீடு இந்த மாதிரி இருக்கக்கூடிய அதுக்காக கூட அவங்க வந்து கஷ்டப்படுற மாதிரி அடிப்படை வசதிக்கு இல்லாம தான் அவங்க இருக்காங்க. அந்த இடம் பார்த்தீங்கன்னா சு சுத்தபத்தமாக இல்லாமல் சுகாதார சீர்கேட்டுடன் தான் அந்த இடமே இருக்கு. இந்தியாவில் விளிம்பு நிலையில் உள்ளோர் யார் யாரெல்லாம் விளிம்பு நிலையில் உள்ளோர்னு சொல்றாங்கன்னா, மகளிர், மாற்றுத்திறனாளிகள், தலித், பழங்குடியினர், முதியவர்கள், ஆதரவற்ற குழந்தைகள், மூன்றாம் பாலின தொழில் நோயாளிகள், பிச்சைக்காரர்கள். இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, மக்கள் வந்து இவங்கெல்லாம் தனியா ஒதுக்குறாங்க. தலித் பிரிவினரின் கல்வி. தலித் மக்கள் தீண்டத்தகாதவர்கள் என கருதப்படும். அதாவது தலித் மக்கள்னா யாருன்னு ஏன் அந்த பேர் வைக்கிறாங்கன்னா தீண்டத்தகாதவர்கள். அதாவது அவங்கள தொட மாட்டாங்க, அவங்ககிட்ட பேச மாட்டாங்க, அவங்கள வந்து தள்ளி வச்சிருப்பாங்க. அதாவது விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்ட ஊருக்கு வெளியே வசதிகளற்ற சேரிகளில் ஆரோக்கியமற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து வந்தனர். இவங்கெல்லாம் தலித் மக்கள்லாம் எங்க இருக்காங்கன்னா சேரிகள்ல ஆரோக்கியமற்ற சூழ்நிலையில தான் வாழ்ந்து வந்தனர். தலித் என்ற சொல்லின் பொருள் தாழ்த்தப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள் என்பதாகும். இது ஒன் மார்க்ல கூட கேட்கலாம். தலித் பிரிவினர் பெரும் கல்வி வசதி. இவங்களுக்கு என்னென்ன கல்வி வசதி அரசாங்கம் செஞ்சு கொடுக்குதுன்னா எல்லா நிலைகளிலும் இலவச கல்வி. அதாவது எல்லா நிலைகள்னா காலேஜு, ஸ்கூலு இந்த மாதிரி எல்லா நிலைகளிலுமே அவங்களுக்கு வந்து ஃப்ரீ எஜுகேஷன் தராங்க. தலித் மாணவ மாணவிகளுக்கு தனித்தனியான இலவச உறையூர் உணவு இல்லங்கள், அதாவது ஹாஸ்டல்ஸ் கொடுக்குறாங்க. கிராம பகுதிகளில் வந்து தாழ்த்தப்பட்டோருக்கான தனி பள்ளிகள், மதிய உணவு, உடை, புத்தகம் இலவசம், இதெல்லாம் இலவசமாக தராங்க. உயர்கல்வியில் இடஒதுக்கீடு தராங்க. இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து தலித் மக்களுக்கு சீட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஒதுக்கீடு செய்கிறாங்க. சிறப்பான கல்வி தேர்ச்சி பெறும் மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் தராங்க. அதாவது சிறப்பான கல்வினா இப்போ டென்த்துலேயும் டுவெல்த்துலேயும் நிறைய மார்க், மாநிலத்தில் முதலிடம், அந்த மாதிரி ந ரொம்ப ரொம்ப நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் பரிசும் சான்றிதழ் தராங்க, சர்டிஃபிகேட் தராங்க. இந்த சர்டிஃபிகேட்லாம் வந்து எங்கே யூஸ் ஆகும்னா காலேஜ் போகும்போது அவங்களுக்கு வந்து ஃபீஸ் குறைவாக கொடுக்கறதுக்காக கூட யூஸ் ஆகும். அந்த மாதிரி மோட்டிவேஷன் பண்ணுறதுக்காக அவங்க சான்றிதழ் பரிசுகள்லாம் தராங்க, இவங்களும் நல்லா படிக்கணுங்கிறதுக்காக. பழங்குடியினரின் கல்வி பெறும் வாய்ப்பினை ஏற்படுத்துவதற்கான வழிமுறைகள் அவங்க என்னென்ன வந்து அடுத்து வந்து பழங்குடியினர் பார்க்குறோம். உணவு உறைவிட பள்ளிகளை மலைப்பகுதிகளில் ஏற்படுத்தல். பழங்குடி மக்கள்னாவே மலைப்பகுதிகளில் தான் வாழ்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து உறை உண்டு உறைவிட பள்ளினா அங்கேயே தங்கி சாப்பிட்டு படிக்கக்கூடிய பள்ளியை வந்து கட்டி கொடுக்குறாங்க. பழங்குடியின மக்கள் அருகில் உள்ள நகர்ப்பகுதிகளுக்கு சென்று வர உதவியாக சாலை வசதிகளை மேம்படுத்துதல். அதாவது வெளியில கூட ஸ்கூல் போய் படிக்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து ரோடு போட்டு தரது. கல்வி பயிலும் மாணவர்களுக்கு தாராளமான படிப்புதவித்தொகை வழங்குதல், அதாவது ஸ்காலர்ஷிப் தரலாம். மகளிர் கல்வி மேம்பாட்டிற்கான நடவடிக்கைகள். மகளிர் பள்ளிகள் மற்றும் மகளிர் கல்வி நிலைய விடுதிகள் திறப்பதில் முன்னுரிமை அளித்தல். எல்லா உமன்ஸுமே படிக்கணுங்கிறதுக்காக ஸ்கூல் காலேஜும் ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்டலையும் கட்டி கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து முன்னுரிமை வந்து அரசாங்கம் வந்து வழங்குது. பள்ளிகளுக்கு கல்லூரிகளுக்கும் சென்று வர இலவச பயணச்சீட்டு, அதாவது பஸ் பாஸ் கொடுக்குறாங்க. பன்னெண்டாவது வகுப்பு வரை இலவச கல்வி, இலவச பாடநூல்கள் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு தராங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மடிக்கணினி, மிதிவண்டி, சீருடை, மருத்துவ ஆலோசனை போன்றவை இலவசமாக வழங்கப்படுதல். இதெல்லாம் பெண்களுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். மருத்துவ ஆலோசனை வந்து அவசியமாக அவங்களுக்கு கொடுப்பாங்க. பெண் ஆசிரியர்களை அதிக அளவில் நியமித்தல். ஏன் பெண் ஆசிரியர்கள்னா ஏன்னா அவங்க தான் பெண்களை பற்றி புரிஞ்சுப்பாங்க. அவங்களுக்கு வந்து உடல் ரீதியாக ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அதை பற்றி அவங்க அவங்கக்கிட்ட வந்து சொல்ல முடியும். ஒரு பெண்ணு தான் பெண்ணுக்கிட்ட போய் எந்த ஒரு கூச்சமும் இல்லாமல் அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ங்கிறத சொல்ல முடியும். பெண்கள் பொறுத்த வரைக்குமே அமைதியாக ஹேண்டில் பண்ணுவாங்க. எந்த விஷயத்தும் எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் அமைதியாக ஸ்பேஸ் பண்ணுவாங்க. அதனால தான் பெண் ஆசிரியர்கள் வந்து மகளிர் கல்வியிலையோ பள்ளியிலையோ அதிகமாக நியமிக்கிறாங்க. பள்ளி கல்விகளில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துதல். அடிப்படை வசதினா உணவு, கழிவறை, சீருடை, புத்தகம், இந்த மாதிரி என்னென்னலாம் தேவையோ ஒரு ஸ்கூல் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு என்னென்னலாம் தேவையோ அந்த அடிப்படை வசதிகள் அனைத்துமே. மெயினாக வாட்டர் ப்ராப்ளம் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பாத்ரூம்ஸ், இது இரண்டுமே இருந்தே ஆகணும். இந்த விஷயந்தான் அடிப்படை வசதிகள்னு சொல்லுவாங்க. கல்வி நிலையங்களில் பெண்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாவதை தடுத்து நிறுத்தல். உங்களுக்கு புரிஞ்சதுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சப்ஜெக்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Thanks for வாட்சிங்.